இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போறது ஒரு வார்த்தை அப்போஸ்தலர் பன்னெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம். பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலை ஆக்கும்படி கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான். ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த இடத்திலே ஒரு சம்பவத்தை இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போறோம். அப்போஸ்தல நாட்களிலே ஏரோது என்கிற ராஜா சபையிலே சிலரை துன்பப்படுத்த ஆரம்பிச்சானாம். அதிலே யோவானுடைய சகோதரனை யாக்கோபை கொலை செய்தான். அவன் கொலை செய்த போது அந்த அந்த அங்க இருக்கிற யூத ஜனங்களுக்கு அது பிரியமாக இருந்ததாம். அதனால அவன் என்ன செய்கிறான் சொன்னால், பேதுருவை பிடித்து சிறைச்சாலையிலே அடைக்கிறான். அவன் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டது ஒரு சாதாரணமான ஒரு சிறையில் அல்ல, சாதாரணமாக அவன் காவல் வைக்கப்படவில்லை. அவனை காக்கும்படியாக நாலு குழுக்களை அமைத்தானாம். நான்கு குழுக்களிலும் எத்தனை போர்ச்சேவகர்கள் இருந்தார்கள் என்று நமக்கு தெரியாது. நான்கு குழுக்கள் அமைக்கப்பட்டிருந்தது. வலது பக்கத்தில் ஒரு காவல்காரன், இடது பக்கத்திலே காவல்காரன், முதலாம் காவல், இரண்டாம் காவல் என்று பலத்த ஒரு பாதுகாப்பு, பலத்த ஒரு காவலிலே பேதுரு காக்கப்பட்டிருந்தான். எதற்காக இத்தனை விதமான காவல் என்று சொல்லி பார்க்கிற போது, யாராவது பேதுருவை காப்பாற்றும்படியாக அந்த இடத்துல வந்தால் அந்த இடத்துல சுத்தம் பண்ணி, முதலாவது குழு சுத்தம் பண்ணி அவர்கள் தோற்றாலும் இரண்டாவது குழு, மூன்றாம் குழு, நான்காம் குழு அது அவர்கள் யுத்தம் பண்ணுவார்கள் என்று சொல்லி அவன் எப்படியாவது யாரும் வந்து காப்பாற்றி விடக் கூடாது என்று சொல்லி அவன் என்ன செய்கிறான் என்று சொன்னா, பலத்த ஒரு குழுவை, பலத்த ஒரு பாதுகாப்பை, பலத்த ஒரு அரணை அமைத்து அவனை காவல் வைத்திருந்தான். ஆனாலும் பாருங்கள், எத்தனை விதமான காவல்கள் வைக்கப்பட்டிருந்தால், எத்தனை அரண்களை அம அமைத்திருந்தாலும், எத்தனை ஆட்களை போட்டிருந்தாலும், எத்தனை யோசனை பண்ணி அந்த காரியத்தை அவன் செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் ஆண்டவர் தகர்த்து, எல்லா அரண்களையும் முறித்து, எல்லா சங்கிலிகளையும் உடைத்து, எல்லா காரியத்தையும் ஆண்டவர் மாற்றி ஒரு தூதனை அனுப்பி பேதுருவை விடுதலை ஆக்கினார். ஆம் பிரியமான, அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட எங்களுக்கு விரோதமாக பிசாசு எங்களுடைய குடும்பமாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய சபையாக இருக்கலாம், எங்களுக்கு உண்டான எந்த காரியமாக இருக்கலாம், எங்களை அழிக்கும்படியாக, எங்களுக்கு வியாதிகளை கொண்டு போடும்படியாக, எப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுக்கு விரோதமாக போடலாம் என்று சொல்லி பிசாசு பலவிதமான காவல்களையும், பலவிதமான அரண்களையும், பலவிதமான குழுக்களையும், பலவிதமான மனுஷர்களை எங்களுக்கு விரோதமாக பிசாசு ஏற்படுத்தினாலும் எல்லாவற்றையும் தகர்த்து, எல்லாவற்றையும் முறித்து, எல்லா அரண்களையும் உடைத்து, எல்லா காரியத்தையும் நிர்மூலமாக்கி நிர்மூலமாக்கி எங்களை பாதுகாக்க, எங்களை உயர்த்த, எங்களுக்காக அவர் யுத்தம் பண்ண அவர் ஆயத்தம் உள்ள தேவனாக இருக்கிறார். அவருக்கு ஒரு தூதன் போக போதும், ஒரு வார்த்தை போதும். கர்த்தர் எல்லாவற்றையும் எங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றி போடுவார். அதுக்கு நாங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் தான் பிரியமானவர்களே. பேதுரு கர்த்தருடைய வார்த்தைக்கு எப்பொழுதும் கீழ்ப்படுகிற மனுஷனாக இருந்தார். ஆண்டவருக்கு ஆண்டவரை அவர் மறுதளித்திருந்தாலும், ஆண்டவரை விட்டு அவர் தூரமாக போனாலும், மறுபடியும் ஆண்டவர் அழைக்கிற போது, மறுபடியும் ஆண்டவர் கூப்பிடுகிற போது அவர் ஆண்டவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய ஊழியத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்காக தான் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் அர்ப்பணித்த போது கர்த்தர் அவருக்காக யுத்தம் பண்ணி அவருடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்து முடித்தார். அதே போலதான் நாங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற போது, கர்த்தருடைய வார்த்தைக்கு கர்த்தருடைய காரியத்தை எங்களை ஒப்பு கொடுக்கிற போது, கர்த்தருக்கு முன்பாக நாங்க பரிசுத்தமாக வாழுகிற போது, கர்த்தருடைய வார்த்தைக்கு எப்பொழுது நாங்க சார்ந்து நிற்கிற போது, எங்களுக்கு ஆண்டவர் ஒரு தூதனை ஒரு வார்த்தை அனுப்பி எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் அவர் மாற்றுவார். எங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளாக இருக்கலாம், எப்படிப்பட்ட வியாதியாக இருக்கலாம், எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் கர்த்தர் ஒரு தூதனை ஒரு வார்த்தை அனுப்பி எங்களை பலப்படுத்தி எங்களை ஆசீர்வதித்து எங்களை உயர்த்த அவர் போதுமான தேவனாக இருக்கிறார். எனவே கர்த்தருடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிவோம், பேதுருவை போல நிற்போம். கர்த்தர் எங்களையும் அவருடைய தூதனை அனுப்பி எங்களை பாதுகாக்க அவர் போதுமான தேவனாக இருக்கிறார்.